தமிழ்நாடு சுதந்திர மீட்டர் ஆட்டோ ஓட்டுநர் பொது தொழிலாளர் சங்க மாநில பொதுச் செயலாளர் பிரபாகரன் மீது தாக்குதல் நடத்திய நபர்கள் மீது உடனடியாக வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என கோவை மாவட்ட ஆட்சியரிடம் மனு. கோவை மாவட்டத்தைச் சேர்ந்த பிரபாகரன், இவர் தமிழ்நாடு சுதந்திர மீட்டர் ஆட்டோ ஓட்டுநர் பொது தொழிலாளர் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளராக உள்ளார். இவர் கடந்த 9ஆம் தேதி கோவை KNG Pudur பகுதியில் உள்ள தனியாருக்கு சொந்தமான மதுபான பாரில் ஏற்பட்ட சிறு பிரச்சினைக்காக பார் ஊழியர்கள் சுமார் 15க்கும் மேற்பட்டோரால் தாக்கப்பட்டுள்ளார். இது குறித்து துடியலூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் எந்த ஒரு வழக்கும் பதிவு செய்யவில்லை இதுவரை என்று தமிழ்நாடு சுதந்திர மீட்டர் ஆட்டோ ஓட்டுநர் பொது தொழிலாளர்கள் சங்கத்தின் சார்பாக அதன் மாநில தலைவர் டாக்டர் சரவணன் தலைமையில் கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமாரிடம் மனு அளிக்கப்பட்டது. மேலும் சம்பவம் குறித்து துடியலூர் காவல்துறையினர் இதுவரை வழக்கு பதிவு செய்ய மறுத்து வருவதுடன் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் குற்றம் சாட்டியுள்ளனர். மாவட்ட ஆட்சியர் அவர்கள் உரிய விசாரணை நடத்த உத்தரவளிக்க வேண்டும் எனவும், தவறு யார் மீது உள்ளதோ அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர்கள் கேட்டுக்கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.